ஒரு ஒரு கூட்டத்துலையும் ஆண்டவரே என்னை ஜெபிக்கிறவளாய் மாற்றும் ஆண்டவரே. அப்புறம் என்ன போகிறவல்ல பிசாசு என் கூட இருந்து சொல்லுது, நீ ஜெபிச்சுடுவா, வாம்மா வாம்மா வாம்மா, இன்னும் பக்கத்து வீட்லேயே சரியாக பேசலையே, நீ எங்கே போய் ஜெபம் பண்ண போறா அப்படின்னு என்ன பண்ணிடும், கூட்டிட்டு போயிடும். இப்போ நம்ம ஸ்தோத்திரம் பண்ண உடனே அப்படியே பிசாசின் ஒரு அபிஷேகம் இறங்கும், தூக்க மயக்கத்தின் அபிஷேகம். அதை இறங்கின உடனே அல்லேலூயான்னு உடனே ஒரு கொட்டாய் வந்துடும். அப்புறம் ஸ்தோத்திர ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே இந்த நாளுக்காக நன்றி அப்படின்னு மறுபடியும் ஒரு கொட்டாய் வரும். ஸ்தோத்திர ஆண்டவரே தூக்கத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்தினால் விரட்டுகிறேன்னு உடனே பிசாசு தூக்கத்தின் ஆவியை விரட்டுகிறேன்னா என்னையா விரட்டி விட நினைக்கிறா அப்படின்னு சொல்லி முழங்கல்ல ஒரு தட்டு தட்டும், கால் வலிக்கும், அப்படியே உட்காந்துரும். அப்புறம் எப்போ தூங்குறேன்னே தெரியாது, எப்போ தூங்குறேன்னே என்ன பண்ணாது தெரியாது. சிலவங்க பைபிள் படிப்பாங்க, ஒரு மணி நேரமாக பைபிள் படித்து அஞ்சு வசனத்தை தாண்டி இருக்க மாட்டாங்க. நாலாவது வசனத்தை தாண்டவையும் கண்ணு பழைய டியூப்லைட் மட்டும் வெட்டி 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 பீஸ் போயிடும். அப்புறம் திடீர்னு பார்த்தா ஷே ஒரு மணி நேரம் ஆகி நாலு வசனம் தான் படிச்சிருக்கேனா, இனி பைபிள் படிக்க முடியாது, சோத்திர ஆண்டவரே காலையில் அதிகாலை எழுந்து நான் செபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், மறுபடியும் தூங்கிடுவோம். அப்போ கவனிச்சு பாருங்க, வசனம் சொல்லுது உங்க ஒவ்வொருவருக்கும். அப்போ ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் தெரியுமா? எடுத்துக்கொள்ளுங்க, ஒன்று தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம், நீங்க எப்படி வாழணும் அப்படின்னு போட்டிருக்கு.
தீங்கு பிறருக்கு பேச்சுவாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவபக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு.
ஆ ஆ ஆ தேவ பக்திக்கு வாழ நீங்க என்ன பண்ணணுமா? முயற்சி, பிராக்டிஸ். ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழ உங்களை பிராக்டிஸ் பண்ணும் பொழுது ஆண்டவர் உங்களை அநேக நன்மை செய்கிற, இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தால் உங்க வாழ்க்கையிலையும் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிவார். எப்போ? பக்தியாய் வாழ முயற்சி செய்யும் பொழுது. ஒரு